Hi friends, welcome to J S J JESY education. இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு புகார் கடிதம் தான் பார்க்க போறோம். என்ன புகார் கடிதம்னு பாத்தீங்கன்னா, மின்சார கட்டணம் ரொம்ப அதிகமா இருக்குது. அதாவது கரண்ட் பில் சில நேரத்துல வந்துட்டு ரீடிங் எடுக்கும் போது நம்மளுக்கே தெரியாம ஒரு சில மாதங்கள் மட்டும் நிறைய அமௌண்ட் வர மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி இல்லைன்னா ரீடிங் ரொம்ப அதிகமா வரும். இது வந்து இந்த போர்டோட அந்த மின்சாரம் அவங்க மீட்டரோட ப்ராப்ளமா இருக்கும். அந்த மீட்டரை மாத்தி தர சொல்லி நம்ம புகார் பண்றோம். ஓகேங்களா? அதுக்கு தான் இந்த லெட்டர் ரைட் பண்றோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து இபி ஆஃபீஸ்க்கு நம்ம ரைட் பண்ற லெட்டர். ஓகேங்களா? இபி பில் அதிகமாயிடுச்சு, எதனால அதிகமாச்சு, எங்களுக்கு பழுதடைஞ்சிருச்சா என்ன அப்படின்ற மாதிரி மூணு மாசமா ரொம்ப வந்துட்டு அதிகமா இருக்குது, மீட்டர்ல பிரச்சனையான்னு கொஞ்சம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம்ல. ஸோ எதனாலதான் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னு தெரியலையே, மீட்டர்ல ஒரு வேலைக்கு ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராப்ளத்தை நம்ம என்ன ஆச்சுன்னு கேட்கறதுக்காக மின்சார வாரியத்துக்கு, அதாவது இபி ஆஃபீஸ்க்கு ஒரு லெட்டர் ரைட் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். எங்கள் வீட்டில் மின்சார கட்டணம் அதிகரித்துள்ளது, புகார் கடிதம். இபி பில் பிரச்சனைக்காக மின் வாரியத்திற்கு புகார் கடிதம். இந்த ரெண்டு டாபிக்ல எந்த டாபிக் உங்களுக்கு சூட்டபிளா இருக்கும் ரைட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அனுப்புனர். இந்த இடத்துல நீங்க என்னைக்கு எழுதுறீங்களோ அந்த தேதியை போட்டுக்கோங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு தேதி போடுறேன், ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீங்க என்னைக்கு ரைட் பண்றீங்களோ, என்னைக்கு இபி ஆபீஸ்ல கொடுக்க போறீங்களோ அந்த தேதியை போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அனுப்புனர், அனுப்புனர்னா நீங்க தான். ஓகேங்களா? உங்களுடைய பெயரும் உங்களுடைய வீட்டு ஃபுல் அட்ரஸும் ரைட் பண்ணிக்கோங்க. கீழே உங்க ஃபோன் நம்பரும் ரைட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபோன் நம்பரும் ரைட் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு எதுக்காவது ஒண்ணுன்னா கான்டாக்ட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பெறுநர் யார் வாங்க போறான்னா, இதை வந்து யார் வாங்க போறான்னா மின்சாரத்துறை அதிகாரி பெயர். உங்களுக்கு மின்சாரத்துறை அதிகாரியோட பெயர் தெரிஞ்சா அந்த பெயரை இங்க எழுதிக்கோங்க. இதை ரைட் பண்ணாதீங்க. மின்சாரத்துறை அதிகாரியோட பெயர், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மின்சாரத்துறை அதிகாரியோட பெயர் வந்து கண்ணன் வச்சுக்கோங்களேன். கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிற்குரிய ஆஹ் மின்சாரத்துறை அதிகாரி கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க லைக் சாரி மின்சாரத்துறை அதிகாரி கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ரைட் பண்ணலாம். ஓகேங்களா? அப்படி இல்லையா மின்சாரத்துறை அதிகாரி அப்படின்னு மட்டும் கூட ரைட் பண்ணலாம். ஓகேங்களா? உங்களுக்கு ஒருவேளை பேர் தரல அப்படின்னா மின்சாரத்துறை அதிகாரி அப்படின்னு மட்டும் ரைட் பண்ணுங்க. ஓகேங்களா? அதோட உங்க ஊர்ல எந்த இடத்துல மின்சாரத்துறை இருக்கோ அதோடைய அட்ரஸ் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்னதா ரைட் பண்ணா போதும். ஒரு எக்ஸாம்பிள் வந்துட்டு இப்போ வந்துட்டு கண்ணன் கோட்டை இது மாதிரி ஒரு கிராமத்துல இருக்கு அப்படின்னா கண்ணன் கோட்டை அப்படின்னு போட்டா மட்டும் போதும். இல்ல வேற ஏதாவது ஒரு சின்ன கிராம பேர்னா கிராமம் மட்டும் போட்டா போதும். ஃபுல் அட்ரஸ்லாம் தேவையில்லை. ஓகேங்களா? அடுத்தது பொருள், மின்சார கட்டணத்திற்கான புகார் கடிதம். மின்சார கட்டணத்துல நம்மளுக்கு புகார் பண்ண போறோம். ஓகேங்களா? மதிப்பிற்குரிய ஐயா, என் பெயர். உங்களோட இந்த எக்ஸ் எக்ஸ்ன்னு போட்டிருக்க இடத்துல உங்களுடைய உண்மையான பேரை ரைட் பண்ணிக்கோங்க. எக்ஸ் எக்ஸ்ன்னு நீங்க போடாதீங்க. சரிங்களா? நீங்க வந்து நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு இது மாதிரி இந்த இடத்துல நீங்க பேர் எழுதணும் அப்படின்றதுக்காக நான் எக்ஸ் எக்ஸ்ன்னு போட்டிருக்கேன். நீங்க வந்து உங்களுடைய பெயர் எழுதுங்க.
என் பெயர், இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த இடத்துல வந்து கவிதா அப்படின்னா என் பெயர் கவிதா அப்படின்னு மட்டும் எழுதுங்க. மற்றும் என் மின்சார மீட்டர் எண் ஒன், இப்போ வந்து மீட்டர் என்னோட வந்து மீட்டரோட நம்பர் வந்துட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய கார்டு, கரண்ட் பில் கார்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த கார்டுல வந்து ஃப்ரண்ட்ல வந்துட்டு ஐஏ அப்படின்னு போட்டு ஒரு நம்பர் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு சிக்ஸ் டிஜிட்ல இருக்கும் அந்த நம்பர் வந்துட்டு ஒரு சிலருக்கும் டிஜிட்ஸ் மாறும். ஸோ அது என்ன நம்பரோ பார்த்து மீட்டரோட மீட்டர் எண் அப்படின்னு போட்டிருக்கோம், மீட்டர் என்னன்னு பார்த்து ரைட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அந்த அடுத்தது கடந்த மூன்று மாதங்கள் இரு மூத மூன்று மாதங்களில் இருந்து எங்கள் வீட்டில், ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாசமா இந்த பிரச்சனை இருக்குன்னா ஆறு மாசமா அப்படின்னு சொல்லிட்டு ரைட், ஆறு மாதங்களில் இருந்து அப்படின்னு சொல்லிட்டு ரைட் பண்ணலாம். ஓகேங்களா? கடந்த மூன்று மாதங்களில் இருந்து எங்கள் வீட்டில் மின் கட்டணம் அதிகரித்துள்ளது என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். ஆனால் எங்கள் வீட்டில் அதிக அளவில் மின்சாரத்தை பயன்படுத்த மாட்டோம். இருப்பினும் கடந்த மூன்று மாதங்களாக எங்கள் வீட்டில் மின் கட்டணமானது அதிகரித்துள்ளது. ஒருவேளை மீட்டரில் பிரச்சனை இருக்கலாம் என்று நினைக்கிறேன். ஒருவேளை மீட்டர்ல பிரச்சனை இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? எனவே டிஎன்இபி டிஎன்இபி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டிஜிட்டலா தான் மீ மீட்டர்ல இப்போ ஃபிக்ஸ் பண்ண மீட்டர்ல எல்லாம் வந்துட்டு நிறைய டி டிஜிட்டல் மீட்டர்னு சொல்லுவாங்க. அதுல வந்துட்டு நிறைய லைட் எரியும், கிரீன் கலர்ல லைட் எரிஞ்சுக்கிட்டு அதுல வந்துட்டு நிறைய விஷயம் எல்லாம் போட்டிருக்கோம். அதுல எத்தனை வாட்ஸ் எத்தனை இது போகுது அப்படின்றதெல்லாம் காட்டும். சரிங்களா? அதுதான் டிஎன்இபி டிஜிட்டல் மீட்டர்னு சொல்லலாம். ஒருவேளை சாதாரண பழைய மீட்டர்னா பிளாக் கலர்ல மட்டும் இருக்கும். இப்போ அது வந்துட்டு நம்பர்ஸ் மட்டும் தான் தெரியும். அது மாதிரி நம்பர் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து சாதா மீட்டர்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எனவே டிஎன்இபி டிஜிட்டல் மீட்டர் இல்லாம சாதாரண மீட்டர்னா நீங்க இந்த டிஜிட்டல்ன்ற வார்த்தை மட்டும் விட்டுட்டு எனவே டிஎன்இபி மீட்டர் அளவிடுவதில் அளவிடுவதில் மட்டும் சொல்லுங்க. இந்த டிஜிட்டலை விட்டுருங்க. டிஜிட்டல் எதுக்கு போட்டிருக்கோம்னா டிஜிட்டல் மீட்டர் வெள்ளை கலர்ல இருக்கும், உள்ள வந்துட்டு கிரீன் கலர்ல ஒரு ஸ்கிரீன் இருக்கும். அந்த ஸ்கிரீன்ல தான் நிறைய வாட்ஸ் இது மாதிரி மீட்டர் அளவெல்லாம் நிறைய காட்டும். ஓகேங்களா? டைமிங் கூட அதுல காட்டும். அந்த அதை தான் டிஜிட்டல் மீட்டர்னு சொல்லுவோம். இப்போ லேட்டஸ்டா அது போட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? டிஜிட்டல் மீட்டர் அளவிடுவதில் ஏதேனும் சிக்கல் இருந்தால் தயவு செய்து சரிபார்க்கும் போ சரிபார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கடந்த மூன்று மாதங்களில் இருந்து மூன்று மாதங்களில் இருந்து மின்சார கட்டணத்தின் திருத்தம் செய்ய வேண்டுகிறேன். மின்சார கட்டணத்தில் திருத்தம் செய்ய வேண்டுகிறேன். ஏன்னா ஒருவேளை மீட்டர்ல ப்ராப்ளமா இருந்து நம்ம கரெக்டா தான் கம்மியா தான் யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னா மூணு மாசமா உங்களுக்கு ஒருவேளை அதிகமா இருந்திருக்கலாம்ல, அதையும் எனக்கு திருத்தம் செஞ்சு கொடுங்க, அதனால மீட்டர்ல தானே மிஸ்டேக், எனக்கு கொஞ்சம் திருத்தம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறோம். ஓகேங்களா? ஏன்னா ஒருவேளை நம்ம வேஸ்டா கட்டி இருந்திருக்கலாம்ல, அதுக்காக தான். ஓகேங்களா? அடுத்து வந்துட்டு இப்போ விண்ணப்பதாரரின் கையொப்பம். இப்ப யார் விண்ணப்பம் பண்றது? நீங்க தான் விண்ணப்பம் பண்றீங்க. அப்போ உங்களுடைய கையொப்பம், உங்களுடைய சைன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபோன் நம்பர் ரைட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்படிக்கு அப்படின்னு போட்டு இப் லெட்டர் முடிக்கும் போது எப்பயும் நன்றின்னு முடிங்க. அப்புறமா இப்படிக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய பேர் எழுதி கீழே கையெழுத்து போட்டுருங்க. கையெழுத்து போட்டுட்டு, ஏன்னா இந்த இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாங்க சொன்னல கவிதான்றவங்க எழுதுறாங்க அப்படின்ற மாதிரி எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்ன்னு போட்டோம்ல, அந்த இடத்துல யாருடைய பேர்ல இருக்குதோ அவங்க எழுதணும். இப்ப இந்த லெட்டர் எழுதுறவங்க வந்து ஃபார் எக்ஸாம்பிள் உங்க வீட்டுல உங்க பையனையோ உங்க பொண்ணையோ யாரையோ எழுத சொல்லலாம். ஆனா கரண்ட் பில்லு யார் பேர்ல இருக்குதோ அவங்க பேர்ல தான் லெட்டர் எழுதணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப எங்க அப்பா பேர்ல கரண்ட் பில் இருக்குதுன்னா எங்க அப்பா பேரோட எங்க அப்பா பேர் வந்து தாமஸ்னு வச்சுக்கோங்க. தாமஸ்னா அப்ப தாமஸ் அப்படின்னு சொல்லிட்டு நேம்ல தான் வந்துட்டு கரண்ட் அந்த இந்த லெட்டர் ரைட் பண்ணும். இந்த இடத்துல கையொப்பமும் தாமஸ் தான் இருக்கணும், இப்படிக்கணும் தாமஸ் தான் எழுதிருக்கணும். இந்த இடத்துல இந்த இடத்துல என் பெயர் அப்படின்னு சொல்லும் போதும் தாமஸ் தான் எழுதிருக்கணும். உங்கள் பெயர் இந்த இடத்துல உங்க பேர் எழுதி சொல்லிருக்கலாம், இந்த இடத்துலயும் தாமஸ் தான் எழுதிருக்கணும். ஏன்னா எழுதுறது நானா இருந்தாலும் எங்க அப்பாவுக்கு எழுத தெரியாதனால நான் எழுதி கொடுக்குறேன். ஆனா கரண்ட் பில் மீட்டர் யார் பேர்ல இருக்கு? எங்க அப்பா பேர்ல தான் இருக்கு. அதனால எங்க அப்பா எழுதுற மாதிரி நான் எழுதுறேன். ஓகேங்களா? அதனால இந்த இடத்துல எங்க அப்பா தான் சைன் பண்ணணும். ஓகேங்களா? அந்த இடத்துல எங்க விண்ணப்பதாரரின் எஸ் சாரி எஸ் தாமஸ்ன்னு போட்டு எங்க அப்பா சைன் பண்ணணும். அதோட விண்ணப்பதாரரின் தொலைபேசி எண், அப்போ தாமஸோட தொலைபேசி எண்ணும் ரைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வேற ஏதாவது எஸ்ஏ டாபிக்ஸ், வேற ஏதாவது லெட்டர் ரைட்டிங் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை subscribe பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.